அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க. ரெண்டு பல்லுங்க, தலையீத்து மயிலை கிடாரிங்க, ஒன்பது மாதம் சினைங்க, இருபது டு இருபத்தஞ்சி நாளில் கன்று ஈனிருங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காம்புகள் நாலு அள்ளி வச்ச மாதிரி நல்ல காம்போர்ஸுங்க. மாடு கொம்பு தலையிலே ஆகட்டும் உடல் அமைப்பில் ஆகட்டும் நல்ல தெளிவான ஒரு கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்து காங்கேயம் மயிலை கிடாரி, ஒன்பது மாத சினை, இருபத்தஞ்சி நாள் அவங்க கன்று போட, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டர் பவித்திரம்ங்கிற ஊர் இருக்குங்க. பவித்திரத்துலேருந்து லெஃப்ட் ஒரு கிலோமீட்டரில் பண்ணையில் மாடுகள் கன்றுகள் விற்பனைக்காக எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கும். நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை சுழி, பல்லு, குணம், கறவை எல்லாம் செக் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்துலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்து இருந்தீங்கன்னா எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. தெளிவான மயிலை கிடாரி, காங்கேயம் கிடாரி, பல்லு பாக்கியில் ஒரு பத்து ஈத்து பாஞ்சு ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும். சுழி சுத்தமாக வேணும், நல்ல காம்போர்ஸோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இன்னும் இருபது டு இருபத்தஞ்சி நாளில் கன்று போடுங்க. காங்கேயம் கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், ரெண்டே பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. நம்ம சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுலையுமே அதை பற்றின முழுமையான விளக்கம் சொல்லிடுறோம். சில நண்பர்கள் ஒரு நாள் கழித்து, ரெண்டு நாள் கழித்து, இல்லை வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு சூழல்னால அட்வான்ஸை வந்து மாடு வேண்டான்னு சொல்லிடுறாங்க. அது மாடுகளுக்கும் சிரமம். மீண்டும் நாங்கள் அதை மறுபதிவை போட்டு விற்பனை செய்கிறதுலையும் நிறைய சிரமங்கள் ஏற்படுதுங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விளக்கத்தை நம்ம மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் எங்களுக்கு நடக்கிறதுனால அதை திரும்ப சொல்கிறோங்க. தெளிவான மயிலை கிடாரி, விலை நாற்பத்தி ஏழாயிரம்ங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக பார்க்கறதுங்க. ஒரு குட்டைங்க, ரெண்டு பல்லு, முதல் ஈத்துங்க, எட்டு மாதம் சினைங்க, மடி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. தலையீத்தில் ஒரு சின்ன குட்டை மாடு வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. பல்லு ரெண்டுங்க, சினை எட்டு மாதம், குட்டை காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நாள் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு குட்டை மாடு, அது சென மாடு, தலைச்சனில் பல்லு பாக்கியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாமுங்க. எட்டு மாதம் சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். பல்லு ரெண்டே பல்லில் இருக்குதுங்க. அளவான குட்டை மாடு, ஒரு நாட்டு மாடு வீட்டுக்கு வளர்க்கணும், அதில் குட்டை ரகமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அதுவும் ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் சாகிவாலும் கிராஸுங்க மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஒன்றே கால், சாயங்காலம் ஒன்று கண்ணுக்கு போக கறக்குறாங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. எவ்வளோ நேரம் கறந்தீங்கனாலும் சாமி மாடாட்ட அப்படியே நிற்குங்க. துளி கூட நகராதுங்க. ரெண்டாம் நீத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் சாகிவாலும் கிராஸு. கண்ணு கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ஒன்றே கால், சாயங்காலம் ஒன்று கண்ணுக்கு போக இருக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. தெளிவான ரெண்டாம் நீத்து தஞ்சாவூர் குட்டையும் சாகிவாலும் கிராஸ் மாடு கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போய்க்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிரா ஜெர்சி கன்று கிடாரி கண்ணாக வருங்க. மாடு நாட்டு மாடு, கன்று கிராஸ் கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவைக்கு ஒழுக்கம்ங்க. விலை முப்பதாயிரம் ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, கிர் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு நாற்பது நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு டு மூணு லிட்டர் பால் இருக்குதுங்க. சாயங்காலம் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் பால் இருக்குங்க. இன்றைக்கி தான் வந்ததுனால இருக்கிற கறவையை சொல்லி போடுதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்து, கிர் கிராஸுங்க, அதாவது கிரு ரெட் சிந்தி கிராஸுங்க. கன்று வந்து கிடாரி கன்று, நாற்பது நாள் ஆகுதுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு இப்போதைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் கண்ணுக்கு போக இருக்குங்க. நல்லா தாலி வைக்கும் பட்சத்தில் இன்னும் கூடி வரலாம். இந்த இருக்கிற கறவைக்கு இப்போதைக்கான விலை நிலவரம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு எல்லா சந்தேகம் விளக்கம் நேரில் போய் பார்க்குறதுக்கான லொக்கேஷன் அனைத்தையும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு போய் திருப்தியாக இருந்தால் கூட செக் பண்ணிவிட்டு ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.